பொதுவா நம்ம டிவியை ஆன் பண்ணாலே இந்த ஒரு பிரபலத்தோட முகம் தான் அடிக்கடி வந்து போகும். இந்த கடையோட ப்ரொமோஷன் வீடியோவை தான் நம்ம அதிகமா பார்த்திருப்போம். ஆனா இப்போ இந்த கடையில என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, காலையில இருந்தே வருமான வரித்துறை சோதனை பண்ணிட்டு இருக்காங்களாம். சரவணா ஸ்டோரை பொறுத்த வரைக்கும் டி நகர், பாடி, பெரம்பூர் அப்படின்னு இதோட மட்டும் இல்லாம வேறு சில நிறுவனங்கள்லயும் இந்த கடைகளோட உரிமையாளர்கள் வீட்லயும் இப்போ IT raid போயிட்டு இருக்கான். ஏற்கனவே இவங்க ஒழுங்கா GST tax கட்டல அப்படின்னு தான் இந்த சோதனை நடந்திருக்கு. சோ இந்த ஆவணங்களோட அடிப்படையில தான் இப்பவும் IT raid நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 150 அதிகாரிகளுக்கும் மேல இந்த சோதனையில ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னும் காலையில இருந்து கடைகள் செயல்படல அப்படின்னு சொல்றாங்க. சோ இது தெரியாம அங்க வந்த மக்கள் கூட்டம் ஏமாற்றத்தோட திரும்பி போயிட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர், சென்னை அப்படின்னு டோட்டலா 72 பிளேஸ்ல இந்த IT raid இப்போ நடந்துட்டு இருக்கு. அண்ட் சில வாரங்களுக்கு முன்னாடி இதே மாதிரி ஹோட்டல் சரவண பவன் பிரான்ச்சஸ்லயும் IT raid நடந்ததுன்றது இம்பார்ட்டன்டான விஷயம். சோ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களோட வியூஸ் என்னன்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.
வணக்கம். நானும் பல இடத்துல தமிழ்நாட்டுக்காக சத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதில் கொஞ்சம் குரல் இந்தியன் தாத்தாவும் டான் விட்டோ குரலியானும் சேர்ந்து கலந்து ஒரு குரலாக கேட்குது எனக்கு. இந்த தக்கை தமிழ்நாடு மறுபடியும் முழு உருவம் பெறுவதற்கான ஏற்பாடை செய்வதற்கான பெரும் அலை ஒன்று, பேரலை ஒன்று உருவாகி இருக்கிறது. அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ். எல்லாருக்குமே ஒரு விஷ் லிஸ்ட் இருக்கும். Especially the young have a bucket list of things to do. My request is keep the right to vote on top of that list. இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பதட்டமாக கூட இருக்கலாம். என்னடா அது ஹார்மனி பற்றி பேச சொன்னால் இவர் ஓட்டு வாங்குறதுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்க வந்துட்டாரு. என்ன, நான் ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறது எனக்குன்னு சொல்லலை, அதற்கான தகுதியை நான் ஏற்படுத்திக் கொள்வேன், அது வேற விஷயம். மொத்தமாக ஓட்டு போட தவறிடாதீங்கன்னு நான் சொல்றது இவங்களே செய்ய வேண்டிய கடமை. இவர்களுக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருந்து நான் செய்கிறேன். அது இவங்களே ஒவ்வொரு வகுப்பிலும் ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு விஷயம். இங்கே இந்த அரங்கத்தில் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருப்பவர்களில் எல்லாருடைய வாழ்க்கையும் வாழ்வாதாரங்களையும் பாதிக்கக்கூடியது, தாக்கம் ஏற்படுத்தக்கூடியது அரசியல். அதில் நாம் பெரும் பங்காளியாக இருப்பது அவசியம்.
பார்வையாளராக இருந்து விட்டால் அடிமைகளாவது அடுத்த கட்டம். அதுதான் ஆயிட்டு இருக்குங்க. நான்லாம் வருத்தப்பட்டு தான் வந்தேன். நீங்க பண்ணீங்களான்னு கேட்டால் செய்யலை, அதற்கானதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். நீங்க அப்படி அனுபவிக்க கூடாது. Enjoy life. Happiness கோஷன்ட்ல நம்ம 133வது இடத்துல இருக்கோம். சைனா 86ல் இருக்கு. ஸ்ரீலங்காவும் பங்களாதேஷும் 115, 116ல் இருக்கு. உலகத்திலேயே அதிக இளைஞர்கள் இருக்கக்கூடிய நாடு இந்தியா. ஆனால் 133வது இடத்துல இருக்கும். Don't worry, be happy அப்படின்னா நடந்துடாது. You must really be happy, for which you must participate. I will not lecture you. I'd like to communicate with you and talk to you. So let's talk. Ask me a question. Let me educate myself. வேறு மாகாணத்தில் வேலை செய்யும் கலெக்டர் சொன்னார், என்ன சார் பண்ண போறீங்க, இந்த ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்களே, நீங்க வரணும், ஆனா எப்படி வர போறீங்க அப்படின்னு கேட்டார். அவர் கலெக்டர் அங்க. ஏன் இவ்வளவு சந்தேகப்படுறீங்கன்னு கேட்டேன். இல்லை, நான் ஏழை குடும்பத்துலேருந்து வந்து கலெக்டர் ஆனேன். எங்கள் அம்மா தான் என்னை படிக்க வச்சாங்க. இட்லி சுட்டு வடை சுட்டு விற்று அந்த மாதிரி படிக்க வச்சாங்க என்ன. இப்போ எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வந்து அவங்க வயசு காலத்தில் நல்லா வச்சுக்கணும்னு இந்த மாகாணத்தில் வச்சுருக்கேன். எலெக்ஷன் வரும்போது எங்கள் அம்மா மோட்டு வேலையை பார்த்துட்டு முனகிட்டு இருந்தாங்க. என்னம்மான்னு, இந்நேரம் நான் மதுரையில் இருந்திருந்தேன்னா 15,000 ரூபா கிடச்சிருக்கேன் அப்படின்னாங்க. ஒரு கலெக்டரோட அம்மா இப்படி இப்படி ஆசைப்பட்டாங்கன்னா ஏழையின் கதி என்னன்னாரு. அப்புறம் எங்கள் அம்மாட்ட சொல்லி, இல்லைம்மா இதனால இது ஆகணும்னு விளக்கினேன் நான். அப்புறம் திருப்தியாக அங்கே இருந்தாங்க, அவங்க போகலை. அப்படியே போனாலும் ஓட்டு போட மாத்திரம் போ, காசு வாங்க போகாதுன்னு சொல்லி அனுப்பிச்சேன் எங்கள் அம்மாட்டன்னாரு. அந்த மாதிரி அம்மாக்கள் உங்கள் வீட்லேயும் இருக்கக்கூடும், இருக்கும்னு சொல்லலை, இருக்கக்கூடும். அப்படி இருந்தால் அவங்களுக்கு நீங்கள் புத்தி சொல்லும், தந்தைக்கு உபதேசங்கிற மாதிரி தாய்க்கு உபதேசம் செய்த மலையாக மாறுங்கள் நீங்கள். அப்படி பண்ணும்போது நீங்கள் உங்கள் வீட்டில் உங்களுக்கு வீட்டு உதவிக்கு இருக்கிற ஆட்கள் இருப்பாங்க. அவங்கள தெரியாமலே அந்த தப்பை பண்ணலாம். அந்த தப்பு பண்ணுற அந்த கணக்கு, அந்த வியாபாரம் ஏமாற்று வியாபாரம் என்பதை சொல்லுங்கள். அவங்க பாக்கெட்லேருந்தே பணத்தை எடுத்து அவங்களுக்கு கொடுக்குறாங்கிறத அவங்களுக்கு புரிய வைங்க. 15,000 ரூபாய், 5,000 ரூபா, 6,000 ரூபா, 10,000 ரூபாய் 5 வருஷத்துக்கு விற்கிறதுங்கிறது வந்து ஒரு நாள் காப்பி டிஃபன் செலவுக்கு ஆகாது. அந்த கணக்கை சொல்லுங்க அவங்க கிட்ட. ஸோ இந்த காசை வாங்கி பிரயோஜனம் இல்லை. வாழ்க்கையை முன்னேற்றிக் கொள்வதற்கு இவங்க என்ன ப்ராமிஸ் பண்றாங்களோ, வாக்குறுதின்னு சொல்லுவாங்கல்ல, அதை நான் சொல்றேன். உங்களுக்கு நீங்களே கொடுத்து கொள்ளும் ப்ராமிஸாக மக்கள் நீதி மய்யம் உங்கள் முன்னால் வைக்கிறது.
நாங்க கொடுக்கிற வாக்குறுதி இல்லை, இது கணக்கும் இயற்கையும் புவி இருப்பும் கொடுக்கும் விஷயம். மேலே தூக்கி போட்டால் இப்படிதான் விழும். அந்த மாதிரி நீங்க இதை வாங்குறது இல்லைன்னு முடிவு பண்ணுங்க. என்ன பணம் கொடுக்குறேன்னு சொல்றானோ அது மாதிரி 100 மடங்கு உங்களுக்கு வருமானம் வரும் ஒரு அரசாங்கத்தை அமைக்கும் முடியும். அந்த கணக்கையும் சொல்றோம், செஞ்சுட்டு சொல்றோம். The main thing apart from voting is காலேஜில் இருக்கிறவங்களாம் பாலிடிக்ஸ்க்கு வரக்கூடாது, நீங்கள் என்னங்க அவங்களுக்கு இப்படி அட்வைஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லக்கூடும், பெற்றோர்களை கூட சொல்லக்கூடும். இந்த பெற்றோர்களுடைய வாழ்க்கையெல்லாம் சீரழிந்து விட்டதாக புலம்பிக் கொண்டிருக்கிறார்களே, அதற்கு காரணம் அவர்கள் அரசியலை கவனிக்காமல் விட்டதுதான். அந்த தலைமுறையின் கூக்குரலைத்தான் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அது என் குரல்.